ஒரு பெரிய ரயில் நிலையத்தில் கயல் என்ற சிறிய ரயில் வசித்தாள். அவள் நீல நிறத்தில் மின்னும் நட்சத்திரங்களுடன் அழகாக இருந்தாள். மற்ற பெரிய ரயில்கள் எல்லாம் அவளை பார்த்து சிரித்து விடுவார்கள். நீ பயணிகளை எடுத்து செல்லுவதற்கு மிகவும் சிறியது என்றார் பெரிய சிவப்பு ரயில் புரூனோ. ஒருநாள் பெரிய புயல் வந்தது. ஒரு பெரிய மரம் ரயில் பாதையில் விழுந்துவிட்டது. பெரிய ரயில்கள் எல்லாம் அந்த மரத்தைக் கடக்க முடியவில்லை. நிலையத்தில் நிறைய குழந்தைகள் பிக்னிக்குக்கு காத்திருந்தனர். ஆனால் எந்த ரயிலும் செல்ல முடியவில்லை. அப்போது கயல் சீட்டென்று சத்தமிட்டு, நான் போகிறேன் என்றாள். அவள் மெதுவாக, வழுக்கையாக, மரம் விழுந்த பாதையை விட்டு விலகி, ஒரு சின்ன வழியாக பயணித்தாள். சின்ன வழிகள் அவளுக்கே பொருத்தமானவை. நிலையத்தை அடைந்தவுடன் குழந்தைகள் கையசைத்து, ஹூரே கயல் என்று கூச்சலிட்டார்கள். கயல் அவர்களை வனத்திலும் மலைக்குப் பக்கத்திலும் அழைத்து பிக்னிக் இடத்திற்குக் கொண்டு சென்றாள். புரூனோ கூட ஆச்சரியப்பட்டார். அந்த நாளிலிருந்து எல்லாரும் ஒரு விஷயத்தை உணர்ந்தனர். சிறிய ரயிலும் பெரிய விஷயங்களை செய்யலாம். பாடம்: உடம்பின் அளவல்ல, உள்ளத்தின் வலிமைதான் முக்கியம்.